அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் பத்து 2ஆம் திருமொழி அரவணையாய் குழந்தை கண்ணனை தாய் அசோதை முலையுண்ண அழைத்தல். கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச்சகடு கலக்கழிய பஞ்சி அன்னமெல்லடியால் பாய்ந்த போது நொந்திடுமென்று அஞ்சினேன் காண் அமரர் கோவே. ஆயர் கூட்டத்தளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முலையுணாயே. தீய புந்திக் கஞ்சனுன் மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து மாயந்தன்னால் வலைப்படுக்கில் வாழையில்லேன் வாசுதேவ. தாயர் வாய்ச்சொல் கருமங்கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டாம். ஆயர் மாடி அணிவிளக்கே அமர்ந்து வந்தென் முலையுணாயே. மின்னனைய நுண்ணிடையார் விரிகுழல் மேல் நுழைந்த வண்டு இன்னிசைக்கும் வில்லிபுத்தூர் இனிதமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றாள் கொலோ. இவனை பெற்ற வயிறுடையாள் என்னும் வார்த்தை செய்துவித்த இருடிகேச முலையுணாயே. வணக்கம்.